குருவே சரணம் சரணம்.
அது அது சொல்றதுக்கு வார்த்தை இல்லைங்க சார்.
சரி, ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ரஞ்சினி சியும் நல்லா அந்த தன்மையை உணர்ந்திருக்காங்க. பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணாங்க.
ஆமாங்க சார், ரொம்ப ஹாப்பி சார்.
அவங்களும் எஃபர்ட், ஃபுல் எஃபர்ட் போட்டாங்க. ம்
அவங்க வந்து எல்லாமே பண்ணாங்க.
ம்
ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ம் ம்
மாஸ்டர் அடிக்கடி என் கண்ணை பார்த்து பார்த்து வாங்க, அவங்க கூட இருங்க, அவங்க கூட இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையும் பண்ணும்போது
ம் ம்
அவங்க அது ஃபீல் பண்ணி அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு கீழெல்லாம் விழுந்து ஒரு மாதிரி உருண்டாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ம் ம். ஆமாம், அதெல்லாம் அந்த அன்கான்ஷியஸ் ஏஜ்லாம் போயிட்டாங்க.
ஃபுல்லாகவே.
அவங்க எல்லாத்தையும் டச் பண்ணி டேஸ்ட் பண்ணிட்டாங்க. எல்லா டாஸ்க்குமே கம்ப்ளீட் பண்ணாங்க.
ஆமாங்க,
ஒன்று கூட விடலை.
அது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ம்
அவங்க சில பேர் வந்து அதை வந்து உள் வாங்க மாட்டேன்றாங்க. சரி, இப்போ அதனால தான் இப்போ இதுவே நடக்குதுன்னா அந்த ஸ்டேட்டுக்கு போகாத காரணமே வந்து
ம் ம். இன்புட் போடணும். ஐடியெல்லாம் நின்றுட்டு இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ஒன்றுமே இல்லாத அப்படியே லிசன் பண்ணுற ஒரு மாதிரி. அது நீங்கள் சொன்ன மாதிரி கம்பேரிசனும் இருக்குது, அந்த ஃபீலிங்ஸோட கம்பேரிசன் பண்ணுறாங்க.
ம்
ரெண்டாவது அது உள் வாங்க மாட்டேன்றாங்க. அது நம்ம கம்முன்னு அப்படியே நின்றுட்டு இருந்தாவே அது பாட்டுக்கு உள்ளே இறங்குதுங்க ஸ்ரீ.
ம்
ஆனால் அதுக்கு இடையில மனசுன்றது ஒன்று வந்து அங்கே ஒரு கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா எதுவுமே உள்ளே இறங்கல. அந்த ஸ்டேட்டை விட்டுட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு விட்டோம்னா அது பாட்டுக்கு உள்ளே இறங்குது, எல்லாமே செய்யுது.
ம்
நான் அதை தான் ரஞ்சினிட்ட சொன்னேன், எதுவும் கொஸ்டின் பண்ணாத, எதையும் நினைக்காத, புதுசாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், புதுசாக ஒரு விஷயம் நடக்கும், அப்படியே விட்டுரு அப்படின்னா.
ம் ம்
சிறப்பாக பண்ணியிருக்காங்க சரி. நான் அனுபவிச்சதை விட இன்னும் சொல்ல போனால் ஒரு படி அதிகமாகவே அனுபவிச்சாங்க.
ம் ம்
ஒரு படின்றதுன அவங்க அதுக்குள்ளவே போயிட்டாங்க.
ம்
எனக்கு என்னை விட அவங்க பெஸ்ட்டாகவே பண்ணாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்
அதுவும் வரும்போதெல்லாம் சொல்லிட்டே வந்தாங்களே, இந்த மாதிரி வந்து எந்த மாஸ்டரும் நான் இது வரைக்கும் மாஸ்டர்லாம் இப்படி இருப்பாங்களா, இவ்வளோ அன்பு காட்டுவாங்களா, அது எல்லாருக்கிட்டையும் எல்லாம் சமமாக ஒரே லெவலில் ஒரு அன்பு காட்டுவாங்களா?
ம் ம். அவங்களால அந்த அன்பை தாங்க முடியல. அதை வார்த்தைகளால அவங்களால சொல்ல முடியல.
ஆமாங்க சார்.
எங்கிட்டயும் சொல்லிட்டே இருந்தாங்க, எப்படி இவ்வளோ அன்பா இருக்காங்க மாஸ்டர் எல்லாரும், நீங்க எப்படி இவ்வளோ அன்பா இருக்கீங்க, ஒரு தாய் வீட்டில் இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
சரி, ஆமாங்க. ஆமாம், ஒரு அம்மா வீட்டுக்கு போனால் எப்படி பார்த்துப்பாங்களோ, என் மாமியார் வீட்டுக்கு போனால் அப்படி தான் பார்த்துப்பாங்க.
ம் ம்
மாமியார் அவங்கள டைமுக்கு எல்லாமே கொடுப்பாங்க, வருவாங்க, செய்வாங்க. கொஞ்சம் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
ம்
இந்த இதை வந்து அங்கே யோசிக்கும் போது அவங்களுக்கு எல்லாருமே அப்படியே இருக்கிறாங்களே, மாஸ்டர் தான் இல்லை, அவங்க வேலை அங்கே இருக்கிற கர்மயோகி எல்லாருமே வந்து ஒரே மாதிரியே தான் இருக்காங்களே.
ம் ம் ம்
சும்மா ஒரு தண்ணி கேட்குறோம், எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கும் அவங்க எடுத்து வந்து செய்யறாங்க.
ம்
ஒரு வாமிட் எடுக்கிறோம், அதை வந்து கவர் பிடிச்சி கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருக்காங்க. சின்ன ஒரு முக சுளிப்பு கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலையில மார்னிங் வீட்டுக்கு வந்துட்டோடனே அங்கிருந்து பைக் எடுத்துட்டு வராங்க வீட்டுக்கு. அவர் அவங்க அந்த ஆனந்த நிலையை அங்கேயே அனுபவிச்சிட்டாங்க. நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, அவ்வளோ ஆனந்தமா இருக்கு. என்கிட்ட வீட்டுக்கு வந்த பிறகு தான் சொன்னாங்க. நான் பைக்ல வரப்ப அவங்க தூங்கிடுவாங்கன்னு நினைச்சு தான் நான் பின்னாடி கை வச்சுட்டு அப்படியே வந்தேன். அவங்க இந்த ஸ்டேட்ல தான் இருக்காங்க, ஆனா நான் தூங்கல, இதைதான் அனுபவிச்சுட்டு வராங்க. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அப்புறம் ஈவினிங் தான் சொன்னாங்க அதை, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, 200% எஃபர்ட் இது ஒர்த்து. நான் ஒரு வார்த்தை தான் கேட்டேன், எப்படி இருந்துச்சு, ஒர்த்தா பரவாயில்லையா அப்படின்னு கேட்டேன். 200% ஒர்த்து இது. என் வாழ்க்கையில நான் பார்க்காத ஒரு இடம் இது, மாற்றத்துக்கான பெரிய இடம் அப்படின்னாங்க. மாஸ்டர் வந்து என்ன சொல்றது, நாமக்கல் நின்று ஆயிட்டேன். அப்படியே வந்து அந்த ஸ்டேட்டுக்கு நான் என்ன அறியாதே நான் போறேன். நான் சொல்லி அது மனசுல நினைக்கிறேன், என் ஒய்ஃப் சொல்றாங்க ஏதாவது தெரியலப்பா, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது, ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குது, மாஸ்டர் எப்ப பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு அப்படின்றாங்க. அவங்க எனக்கு வந்து அந்த சடோரி அட்டன் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து அந்த ஒரு சந்தோஷமான இது வந்து எப்போ நடக்கும்னா, நம்மளுக்கு காமனாவே வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு பாசிட்டிவா நடக்கும் போதோ என்னங்க சி, நம்ம எதனா ஒரு ஃபங்க்ஷனோ ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்மளுக்கு பாசிட்டிவா நடக்கும்போது ஒரு அந்த ஸ்டேட் வந்து நம்மளுக்கு ஒரு ஹாப்பியான ஸ்டேட் கிடைக்கும்ல சி. அது வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அது நார்மலாயிடும். அந்த ஸ்டேட்டை தாண்டி இது வந்து ஒரு 1000 மடங்குன்னு வச்சுங்களேன். ஒரு நான் மாஸ்டர் அதை நினைச்சிட்டு உள்ள வரும்போது எல்லா விஷயமே எனக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அப்பயே எனக்கு மெசேஜ் போடுறாரு, என்ன சுரேந்தர் மீட்டிங் அட்டன் பண்ணலையா அப்படின்ட்டு. நான் அதை அப்படியே பார்த்துட்டே வந்து ரிப்ளை, சரி என்ன மீட்டிங்கா இருக்கும், ஒருவேளை ஜூம் மீட்டிங் வந்தாங்களா அப்படின்னாலாம் கூட யோசிக்கிறேன். எதுவுமே வரலையேன்னு குரூப்பை சர்ச் பண்ணிட்டே பாக்குறேன். இந்த சர்ச் பண்ணினே அப்படியே போகும்போது மனசு எங்கேயோ போயிடுச்சு. நான் மனசை கூட பேசினே எங்கேயோ போறேன். அப்பதான் ஒரு மெசேஜ் டக்குன்னு வருது, ஆன்மாவின் மொழி மௌனம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது மாஸ்டர் இருக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுட்டேன். சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படியே திருப்பியும் வந்தேன். இல்லைங்க மாஸ்டர், நான் இப்பதான் வந்துட்டு இருக்கேன், ஒய்ஃப் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லி எதுவும் பேசல. மறுநாள் காலையில ஏர்லி மார்னிங்கும் நான் உள்ள கிளாஸ்க்கு என்டர் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்த வண்டியா மாஸ்டர் பார்த்துட்டு சுரேந்தர் அப்படின்னாரு.
ஒரு செகண்ட் அப்படியே நின்னுட்டேன், என்னடா இது அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா எவ்வளோ பேர் வந்திருப்பாங்களே ஸ்ரீ, வந்திருப்பாங்க போயிருப்பாங்க.
ஆமா ஸ்ரீ, பேர் கூட தெரியாது.
அது ஃபர்ஸ்ட்டு சடோரி அட்டன் பண்ணும்போது என்கிட்ட எதுவுமே பேசல. நான் மட்டும் அந்த சந்தன மாலையை வந்து போட்டுட்டு வாங்க கண்ணு பார்க்கலாம் தொடர்ந்து பயணிங்கன்னு சொன்னார்.
ம். ம்.
இவர் தான் பேசினார், 2 வாரத்தை தான் சொன்னார்.
ம்.
சந்தோஷம் வாங்க அப்படின்னா அவ்வளோதான். மாஸ்டர் சொன்ன மாதிரி நீங்கள் அடிக்கடி சொல்லியிருங்க, மாஸ்டர் வாயிலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு பேர் சொல்லி கூப்பிட்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நிர்வாகத்துக்குள்ளே வர்றது பெரிய விஷயம். நாங்கள் அட்மின் கொடுக்குறது பெரிய விஷயம்.
ம். ம்.
நீங்கள் சொன்னது தான் நினச்சேன் நான். இது என்னங்க ஸ்ரீ, என்ன மாஸ்டர் இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் அப்படின்னு ஸ்பிரிச்சுவல் சோல் கொடு அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னீங்களே,
ம். ம்.
நீங்கள் அதை தான் நினச்சி பார்க்குறேன் நான்.
ஆமா ஸ்ரீ, பேர்லாம் தெரியவே தெரியாது. யாரோட பேரும் மாஸ்டருக்கு தெரியாது.
ம்
நேற்று அட்டன் பண்ணிட்டு போனவங்க யார் பேரும் தெரியாது. ரஞ்சினி பேர் மட்டும் தெரியும்.
ம்
ஏன்னா ரஞ்சினி கர்மயோகம் பண்ணிட்டு இருக்கு, அதனால தெரியும். ரொம்ப உள்ள நிர்வாகத்துக்குள்ள இருக்கவங்க பேர் மட்டும் தான் மாஸ்டர் தெரியும், மற்ற யார் பேரும் தெரியாது. அங்க வந்துட்டு போனாங்க அந்த சிஸ்டர் அம்மா 2 பேரும் வந்திருந்தாங்களா, ஒருத்தவங்க கூட ஒரு அம்மா ரொம்ப இன்னசென்ட்டா பேசினாங்கல்ல, அவங்களோட பிரதர் வந்து நம்மளோட குரூப்ல 3 வருஷமா டிராவல் பண்றாரு.
ம் ஆமாம் ஆமாம்.
எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணிருக்காரு நம்ம கிட்ட. சடோரி, விபாசனா, ஒளிஜி எல்லாமே அட்டன் பண்ணிருக்காரு.
ம் ம் ம்
அவங்களோட பிரதர் யாருன்னு மாஸ்டரால ஃபைன் பண்ணவே முடியல.
ம் ஆ ஆ ஆமாங்க ஸ்ரீ, யாரு அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம்.
யாரு யாருன்னே தான் அத்தனை கிளாஸ் அவர் அட்டன் பண்ணியிருக்காரு. ஆனா மாஸ்டருக்கு அவர் பேரோ அவர் ஃபேஸோ எதுவுமே மைண்டுக்கு வரல.
ம் ம் ம்
காரணம் என்ன அப்படின்னா, அந்த கர்மயோகம் செஞ்சு நிர்வாகத்துக்குள்ள யார் வராங்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் மாஸ்டர் வந்து பேரை ஞாபகம் வச்சுக்குவாங்க. அவர் அத்தனை கிளாஸ் அட்டன் பண்ணி ஞாபகம் இல்லை, அவர் கர்மயோகத்துல வந்து டச்ல இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ம்
ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டுட்டு இருக்காரு சுவிட்சகம் குரூப்ல அவரு.
ம் ம்
பட் அவர் நானும் எவ்வளோ மாஸ்டர்கிட்ட ஞாபகப்படுத்தி பார்த்தேன், ஆஹா வரல அவங்களுக்கு.
ம்
அப்புறம் ஓகேப்பா எனக்கு தெரில, சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாங்க.
ம்
அங்கே ஸ்பாட்லேயே கேட்டாங்க, யாருப்பா அது, யாரோட சிஸ்டர் இவங்க, யாரோட அம்மா இவங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. அப்போ பாருங்க, இது எதுக்கு நான் சொல்றேன்னா, அவ்வளோ சீக்கிரம் பேர் எதையும் மைண்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டார் மாஸ்டர்.
ஆமாங்க ஸ்ரீ, அது ஆமாம்.
வாங்குறவங்க யாருங்க என்னன்னு கூட தெரியக்கூடாது, அப்படியே அள்ளி கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கொடுக்குறவங்களா இருக்கணும், நம்ம வாங்குறவங்களா இருக்கக்கூடாது.
ம்
கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்
அது யார் என்ன அப்படின்னு பிரதிபலன் எதிர்பார்க்காம எல்லாருக்கும் கொடுக்கணும். பாரபட்சம் இல்லாம சரிசமமா எல்லாருக்கும் கொடுக்கணும். இவனுக்கு தான் கொடுக்கணும், அவங்க தான் கொடுக்கணும் பர்டிகுலராக கொடுத்தோன்னா கர்மாவாயிரும். எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிம்பாரு. ஆனா பேர் ஊர் எதுவுமே தெரிஞ்சுக்க மாட்டாரு. யாரு வந்து அங்க உட்காந்தாலும் அப்படியே அள்ளி விட்டுருவாரு. இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, அது ஸ்பைன்னு யார் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் நம்ம கொடுப்போம்ப்பா, அதை எடுத்துட்டு போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அள்ளி விடுவாரு சிலபஸ்.
அதில் ஒரு விஷயம் பார்த்தேங்க சார். நீங்கள் தான் சொன்னீங்க ஒரு கட்டுப்பாடு, ஒரு சில ரெகுலேஷன்லாம் இருக்குது, நம்ம நிர்வாகத்துக்குன்னு ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பிரேக் பண்ணி கூட விட்டு கொடு அப்படின்னு சொல்கிறாருன்னா அதுக்கு எவ்வளோ பேர் மனசு வேணுங்க சார்?
ம் ம்
ஒரு
ஆமா ஸ்ரீ, அது எந்த இடத்துலையுமே ரூல்ஸை பிரேக் பண்ணதே கிடையாது இத்தனை வருஷத்துல.
ம்.
நான் ஸ்டார்டிங்லேருந்து இருக்கோம்ல நாங்களாம்,
ஆமாங்க சார்.
அதனால எனக்கு நல்லா தெரியும். அப்பெல்லாம் யாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததே கிடையாது.
ம்.
எல்லாருமே ஷாக் ஆனாங்க. சுரேந்தர் ஸ்ரீ ஒய்ஃபு, ரஞ்சினி ஸ்ரீ அவங்க சடோரியை அட்டன் பண்ணலையே, சடோரியே அட்டன் பண்ணலையே அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
நான் எதுவுமே ஆனால் பதில் சொல்லலை. மாஸ்டர் கொடுக்க சொன்னாங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு. அவங்க thanks message போட்டதெல்லாம் பெரிய விஷயம். அங்கே வந்து உள்ளே வந்து அருள் காப்பு சொல்கிறது, சூட்சமம் குரூப்பில் போட்டதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அவங்க உள்ளே வந்தது.
ம். கண்டிப்பாங்க சார்.
அது இப்போ பாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாங்க. அது இன்னுமே அந்த நிலையிலேருந்து இன்னும் வெளியே வரலைங்க சார்.
சரி, ஆனந்தமாக இருங்க ஸ்ரீ.
என்னப்பா இது அடிக்கடிக்கு வாய்ப்பு, அடிக்கடிக்கு மெசேஜ் போட்டு இதை சொல்ல நீங்கள் சொல்லி அனுப்பிச்சிங்களே, இவ்வளோ சீக்கிரம்லாம் பாதை இதுவெல்லாம் கிடைக்காது, பாதுகையெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொன்னீங்க.
ம்
அது அவங்க ஃபஸ்ட்.
சரி, ஓப்பனாக சொல்ல போனால் நீங்கள் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. ஒரு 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 மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து சடோரி அட்டன் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான் தெரியும். உங்கள் வீடு எங்கே இருக்குது, நீங்கள் நிஜமாலுமே வந்து லாயராக ஒர்க் பண்ணுறீங்களா என்ன ஏது எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இதானே இப்படி தானே இருப்பாங்க, யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க.
ம். ஆமாம்.
தெரியாது. ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஃபேக்காக கூட கொடுத்துருக்கலாம் அட்ரஸ்ஸு, ஃபேக்காக கூட சொல்லியிருந்துருக்கலாம், சும்மா வந்து உள்ளே பார்க்கறதுக்கு கூட நீங்கள் வந்திருக்கலாம்.
ம்.
இப்படி எதுவாக வேணால் இருந்திருக்கலாம். ஒரு மனித மனம் எப்படி வேணால் திங்க் பண்ணும். பட் எதுவுமே பார்க்கவே இல்லை.
ஆமாம்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க ஏது இருக்கீங்க எதுவுமே தெரில. ஒரு வெள்ளி பாதுகைங்கிறது இந்த காலகட்டத்தில் அது காஸ்ட்லியானதும் கூட, சரிங்களா?
ஆமாங்க சார்.
அதை வந்து நம்பி கொடுத்து விட்றாங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும்னு பாருங்க.
ஆமாம்.
எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்கும் இந்த காலகட்டத்தில் வெள்ளி பாதுகை கொடுத்து விட்றாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். அது மாஸ்டர் வந்து ரொம்ப பரிச்சயமானவங்க, ரொம்ப நாள் டிராவல் பண்ணவங்க, ரொம்ப நம்பிக்கைக்கிட்ட வந்தவங்கள பொறுக்கி பொறுக்கி தான் அது கொடுப்பாங்க. ஆனால் இதில் எதுவுமே வந்து உங்களை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
எல்லா குரூப்லேயும் உங்களை அட்மின் ஆக்கி நீங்கள் என்ன எல்லாமே எடுத்து செய்யுங்கன்னு சொல்லி சரவடி கர்மயோகத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்து, கர்மயோகி வாய்ப்பும் கொடுத்து, உங்கள் ஒய்ஃபுக்கும் அந்த கொடுத்து, அந்த பாதுகையும் நம்பி கொடுத்துட்ருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய நம்பிக்கை அந்த மனுஷன் சொல்ல நான் வியந்து வியந்து போனேன். அது வேர்ட்ஸே இல்லை.
கண்டிப்பாங்க சார்.
அப்படியே கூட கொண்டு போயிடலாம்ல, அப்படியே கூட எடுத்துகிட்டு போய் அதை வேற ஏதாவது கூட பண்ணலாம்ல.
கண்டிப்பாங்க.
ஏன்னா அவரு தான் அதில் இருக்காரு, என்ன வேணா நம்ம பண்ணலாம் அப்படின்னு கூட யோசிக்கலாம்ல.
ம். ஆமாம். ம்.
ஆனா அது நம்பி கொடுத்துருக்கேன்னா அப்ப நீங்க எவ்வளோ ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கீங்கன்னு பாருங்க. அது சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை ஜி. நான் வந்து இத்தனை வருஷம் நான் டிராவல் பண்ணியிருக்கேன், எங்க வீட்டுக்கு கூட அந்த பாதுகை வந்ததில்லை.
ம். ம்.
எல்லாருமே கேட்டுட்டே இருந்தாங்க, யாருக்கு போக போகுது யாருக்கு போக போகுது அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க கர்மயோகிகள்லாம்.
நான் உள்ளே சாப்பிட்டுட்டு இருந்தேங்க சார்.
ம்
லாஸ்ட்டாக நானும் பெரியசாமி ஸ்ரீ தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ம்
அப்போ வந்து ஒரு கருமையோகி தான் வந்தார். வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னாரு.
ம்
அப்போ நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒய்ஃபை வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு சேர் இல்லாத உட்காந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்களாம்.
ம்
சரின்ட்டு நான் உள்ள அப்பதான் போனேன், என்ட்ராகி போனேன். அதுக்கப்புறம் மாஸ்டர் பக்கத்துலேயே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இருக்காரு.
அவங்க ரெஸ்ட் ரூம் போனனாலதான் அவங்களுக்கு அந்த இடம் கிடைச்சது.
ஆமா, அது கண்டிப்பா அது கூட போகணும்னு இருக்குங்க ஸ்ரீ. நான் அதுதான் நினைக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்டே உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா கூட மாஸ்டர் பக்கத்துல உட்காந்துருக்க மாட்டாங்க,
எங்கேயாவது ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க.
ஆமா, நான் அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுட்டேன். என்னடா இது மாஸ்டர் பக்கத்துலயே உட்காந்துட்டோம். நான் வந்து லாஸ்ட் சடோரி அட்டன் பண்ணும்போது நான் தான் லாஸ்ட்.
ஆமா ஸ்ரீ, ஞாபகம் இருக்கு.
நான் தான் லாஸ்ட். அப்ப கூட ஒரு சின்ன மனசுல இருந்தது, எப்படியாச்சும் முன்னாடி போய் மாஸ்டர் பக்கத்துல உட்காந்துருவோமா அப்படின்னு சொல்லி. சரி விடு, அதுதான் நடக்குதா எது நடக்குதோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு லாஸ்ட்ல சேர் போட்டாங்க. சரி லாஸ்ட்லயே உட்காந்தேன். ஆனா இப்ப யோசிக்கிறேன், என்னடா இது கொஞ்சம் அப்படியே யோசிச்சு நான் என்ட்ராகி உள்ள ரூமுக்குள்ள வரும்போது நம்ம மெடிடேஷன் ஹால் வரும்போது ஃபர்ஸ்டே பக்கத்துல உட்காந்துருந்தாங்க. அது சொன்னாரா மாஸ்டர், கண்ணு இங்க வந்து உட்கார்ந்து பக்கத்துல அப்படின்னு சொல்லி சேர் போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் நினைச்சு கூட பார்க்கல. சரி நான் ஓரமா உட்காந்துடலாம், சேர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன். மாஸ்டர் கூப்பிட்டு எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிட்டு நீங்க இங்க உட்காருங்க அப்படி வாங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சாங்க. நான் நினைச்சே பார்க்கல கொஞ்சம் கூட அப்படின்னாங்க. பாதுகை கிடைச்சது கூட அவங்க வந்து என்ன நினைச்சாங்கன்னா, இது அது பேக்லாம் பண்ணி கொடுத்தீங்க பாத்தீங்களா, இங்க அது வரைக்கும் அவங்க பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு வந்து தான் பார்த்தாங்க, பேக்லயே இருந்து. ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்னப்பா இது இப்படி பேக் பண்ணி இப்படி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அப்புறம் எடுத்து அவங்க குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சு வந்து 6 o'clock உட்காந்து ரொம்ப ஆனந்தமா செஞ்சாங்க அதை.
அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த அது
2 மாசத்துல நிறைய டிஃப்ரெண்ட்டுங்க ஸ்ரீ. நான் சொல்றேன்னா, நான் பேசுறேன்னா எதிர்வார்த்தையே இல்லைங்க ஸ்ரீ, கேட்டுக்கிறாங்க ஃபுல்லாவே. அது நம்மகிட்ட வந்து அது அதிகமா வருது. நம்மகிட்ட அவங்க பேசுறது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னா இருக்கும்போது நம்ம கூட பயணிக்கிறவங்க அவங்களெல்லாம் கூட நான் கூப்பிட்டு வரணும்னு ரொம்ப ஆசை.
கண்டிப்பா ஸ்ரீ, நம்ம கூட ஒர்க் பண்றவங்க எல்லாருக்கும் அது கொடுத்தோம்னா அவங்களுக்கும் அந்த ஆனந்தம் தொத்திக்கும். ஸோ அப்போ அவங்களும் அந்த சேம் வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சில இருக்கப்போ நமக்கு நல்லா அடாப்டா இருப்பாங்க, நமக்கு ஃப்ளெக்சிபிளாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக நம்மளும் மாறிடுவோம், அந்த வைப்ரேஷன் ஒன்றாகும். அதனால யாருக்கு வேணா நீங்க சஜஸ்ட் பண்ணலாம். நம்மளோட சடோரியை பொறுத்தவரை ரிலீஜியன் ஓரியன்டா எந்த சிம்பிளுமே அங்கே இருக்காது. லாங்குவேஜ் தெரியாதவங்க தான் நிறைய சைன் பண்ணியிருக்காங்க. ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவாங்க, லாங்குவேஜ்லாம் தெரியாது, நம்ம என்ன சொல்றோம் மாஸ்டர் என்ன பேச எதுவுமே புரியாது. அங்க வார்த்தைகளுக்கு மரியாதை கிடையாது ஸ்ரீ. அந்த வார்த்தையில இருந்து வர எசன்ஸ் உள்ள இறங்கும்.
ஸோ அந்த உணர்வு தான் எல்லாருக்குமே கொடுக்கும். அதனால அங்கே லாங்குவேஜ் தெரியாதவங்க கண்ணில் மாஸ்டர் பார்க்காலே அவங்களுக்கு நேத்திர தீட்சை கிடைச்சிரும். அட் the same time அவங்களுக்கு மூலாதாரத்தில் போய் கனெக்ட் பண்ணி என்ன கொடுக்கணுமோ கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த டாஸ்க் செய்கிறப்ப இங்கிலீஷோ ஹிந்தியோ ஏதாவது டிரான்ஸ்லேட் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது பக்கத்துல இருந்து சொல்லிக் கொடுப்பேன். இங்கிலீஷ்னா ஓரளவுக்கு நான் மேனேஜ் பண்ணுவேன், நானே பக்கத்துல இருந்து சொல்லிடுவேன் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஹிந்தினா சரவணஜி யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப ஹெல்ப் பண்ணி அந்த டாஸ்க்கை பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களால முடிஞ்சதை பண்ணாலே போதும், அவங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைச்சிரும். அதனால லாங்குவேஜோ வயசோ எதுவுமே முக்கியம் கிடையாது. யாருக்கு அந்த ஆத்ம மெச்சூரிட்டி இருக்கோ அவங்களால தான் அந்த கிளாஸ்க்கு வர முடியும்.
ஆமாங்க சார்.
அந்த அம்மா ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அம்மாவை பார்த்தீங்களா, அந்த பொண்ணு அம்மா வந்திருந்தாங்களா, அந்த அம்மாவுக்குலாம் ஒன்றும் தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார், எதுவுமே தெரியாது.
அன்எஜுகேட்டடு, ஆடு மாடு மேய்ச்சிட்டு ஒரு கிராமத்துல ரொம்ப இன்னசென்ட். நம்ம சத்தமா பேசினா மற்றவங்களுக்கு கேட்குங்கிறது கூட தெரியாத அளவுக்கு இன்னசென்ட்.
ஆமாம்.
அந்த அம்மா நான் சொல்றது எக்ஸாக்டா வாங்கிட்டு போனாங்க. மாஸ்டர்கிட்ட அழுது அந்த எமோஷனல்ஸ் இதாகி கடைசியா நான் ரொம்ப ஆனந்தமா போறேன்னு அந்த அம்மா வாயில சொல்லிட்டாங்க.
அவங்க அப்படி அழுதாங்க சார் அவங்க.
அப்படி கதறி கதறி அழுதாங்க.
வர
அவங்க அப்படி உள்வாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? அங்கே சொல்லியிருக்க என்ன பாயிண்ட் அவங்களுக்கு தெரியும்? மாஸ்டர் பேசி என்ன புரியும் அவங்களுக்கு?
ஒண்ணுமே புரியாது.
ஒண்ணுமே புரியாது. என்ன எனத்துக்கு எல்லாம் உட்காந்துருக்குறான், ஏன் கண்ணை கட்டுறாங்க, எதுக்கு எல்லாம் குதிக்க சொல்றாங்க, நீ குதிக்காத பாப்பா கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த பொண்ணு எவ்வளோ சொல்லுச்சு, எங்க அம்மாவுக்குலாம் ஒன்றும் தெரியாது, அந்த எசன்ஸ்லாம் உள்வாங்க தெரியாது, கூட்டிட்டு வந்து நான் என்ன பண்ண போறேன்னு கேட்டுச்சு. நீங்க கூட்டிட்டு வாங்க, அவங்களாலதான் எக்ஸாக்டா அதை உள்வாங்க முடியும், அவங்க ரொம்ப பிளாங்கா இருப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு இறங்கும் அவங்களுக்குள்ள சரீரத்தன்மைன்னு சொன்னேன்.
ம் ஆமாம்.
அந்த வார்த்தையை வந்து லாஸ்ட் மினிட்ஸ்ல புக் பண்ணி கூட்டிட்டு வந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் 5 மணிக்கு தான் புக் பண்ணுது.
ம் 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 ம்
எனக்கு திடீர்னு தோணிடுச்சு, அந்த பொண்ணு பேசியிருக்கான்னு எங்கள் அம்மாவை கூட்டிட்டு வாங்கன்னு நான் சொல்லிட்டேன் அந்த பொண்ணுகிட்ட. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிச்சு.
ம் ம்
இல்லை நீங்கள் கூட்டிட்டு வாங்க, அதுக்கான இது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கடைசி காலத்தில் அவங்களுக்கு இந்த சந்தோஷத்தை கொடுத்தீங்கன்னா அதை விட பெரிய புண்ணியம் உங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது ஆஸ் அ டாக்டரா அப்படின்னு சொன்ன உடனே கட்டி கூப்பிட்டு வந்து அந்த அம்மா தான் அந்த தன்மையை அனுபவிச்சாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க சிரிக்கவே ஆரம்பிச்சாங்க ஆனந்தமய கோஷ்டில் போய்.
ம்
அதுக்கு இன்டெப்த்தாக போயிட்டாங்க அவங்க.
ம்.
அதனால நீங்கள் யார் கேட்டாலும் இது எதுக்கு நான் சொல்றேன்னா, யாராவது கேட்டாங்கன்னா கூட இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
கண்டிப்பாங்க.
படிக்காதவங்களுக்கு புரியுமா, எந்த ப்ராக்டிஸும் நாங்கள் பண்ணதில்லை, ஆன்மீகம்னா என்னன்னு கூட தெரியாது, லாங்குவேஜ் எங்களுக்கு வேறு லாங்குவேஜ், வீட்டில் நாங்கள் வேறு பேசுவோம், தமிழ் சரியாக வராது, அந்த மாதிரி எவ்வளோ நாங்கள் ரிலீஜியன் கிறிஸ்டியன், ஹிந்து, முஸ்லீம் எல்லாமே சொல்லுவாங்க.
ம்
ஸோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எல்லாருமே அதிகமாக கிறிஸ்டியன்ஸ் தான் அட்டன் பண்ணியிருக்காங்க இந்த கிளாஸ்.
ம் ம் ம்
அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த புதிய ஏற்பாட்டிலேருந்து எடுத்திருக்கோனாலே ஓ நம்மளோட மதம் சார்ந்ததும் இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாமே எடுத்திருப்பாங்க, பைபிள்லேருந்து எடுத்திருப்பாங்க, இதில் குரான்லேருந்து எடுத்திருப்பாங்க, புத்திஸ்ட்லேருந்து எடுத்திருப்பாங்க.
ம் ம் ம்.
ஸோ அதனால ரிலீஜனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. யார் வேணால் அட்டன் பண்ணலாம், அந்த தன்மை தான் முக்கியம்.
சரிங்க. கண்டிப்பாங்க சார்.
நீங்கள் சொல்லுங்க, யாருக்கு வரணும்னு தோணுதோ அவங்க கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார். அது எனக்கு தெளிவு இருக்குங்க.
நான் ஃபாலோ பண்ணதில் 3.5 வருஷம் கழிச்சு ஒரு டாக்டர் வந்தார்.
சரிங்க சார்.
ம், நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும். ரஞ்சனி ஸ்ரீட்டே சொல்லுங்கள், ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க.
நன்றி ஸ்ரீ.
ம். ஓகே ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆனந்த பொங்கட்டும் ஸ்ரீ. ஓகே.
என்ன புண்ணியம் செய்தேனோ?